Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று காலையில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக காவல்துறை ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்த ரவுடிகளில் ஒருத்தனை, அதாவது திருவேங்கடம் அந்த ஆள் பேர், அவனை வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க நம்ம தமிழக காவல்துறை. அதற்கு எதற்காக என்கவுண்டர் செய்யப்பட்டார் அப்படின்றதுக்காக ஒரு விளக்கம் ஒன்றை காவல்துறை சார்பாக கொடுத்துருக்காங்க. அந்த விளக்கத்தில் வந்து சரியான கிளாரிட்டி கிடையாதுங்க. அதற்கு வந்து பல்வேறு தலைவர்கள் கண்டனத்தை தெரிவித்திருந்தார்கள். அதாவது வந்து அந்த குற்றவாளியை என்கவுண்டர் செஞ்சதுக்கு கண்டனத்தை தெரிவிக்கல, நல்லா புரிஞ்சுக்கணும். அதை திடீர்னு ஏன் என்கவுண்டர் செஞ்சாங்க, அதற்கு காவல்துறை விளக்கம் தரணும். அந்த விளக்கத்தில் சரியான கிளாரிட்டி இல்லை அப்படின்றதுக்காக அதை கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. உடனே நம்ம உடன்பிறப்புகள் வந்து சமூக வலைதளத்தில் வந்து ரவுடிகளுக்கு துணை போகிறாங்க இவங்களாம் அப்படின்னு பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதாவது யார் யார் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், திரு அண்ணாமலை அவர்கள், இந்த தலைவர்கள்லாம் வந்து சரியான கிளாரிட்டி தேவை அப்படின்றதுக்காக கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. நம்ம தமிழ்நாடு காவல்துறை அப்படி என்ன ஒரு விளக்கத்தை கொடுத்துருந்தாங்க, கிளாரிட்டி இல்லாத விளக்கத்தை என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்றத நம்ம இப்போ நான் உங்களுக்கு புரியும்படி சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. இதில் வந்து அண்ணாமலை அவர்களோட ஸ்டேட்மெண்ட்டையும் நம்ம பார்க்க போகிறோம். ஐபிஎஸ்ன்றதை நிரூபிச்சிட்டார் அவர், அதையும் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம இப்போ தமிழக காவல்துறையோட விளக்கத்தை இப்போ நம்ம பார்த்துருவோம். என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது போலீஸ் காவலில் இருந்த அந்த திருவேங்கடம் என்பவரை வந்து கொண்டு போகிறாங்க. எங்கே? மணலிக்கு. மணலிக்கு எதுக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொலையில் தொடர்புடைய அந்த ஆயுதங்களை வந்து மணலியில் ஒரு வீட்டில் வச்சிருக்கிறதா வந்து இந்த ரவுடி, இந்த குற்றவாளி வந்து சொல்லியிருக்காரு. அதை செக் பண்ணுறதுக்காக அந்த ஆயுதங்களை எங்கே கடத்தி வச்சுருக்காங்க, எந்த இடத்துல அந்த வீடு இருக்குது அப்படின்றத பார்க்கறதுக்காக மணலிக்கு கூப்பிட்டு போகிறாங்க. சரிங்களா? மணலிக்கு கூப்பிட்டு போகும்போது ரெட்டேரி ஆட்டு மந்தை செல்லும் வழியில் வந்து ரெட்டேரி ஏரிக்கரை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அதில் ஆட்டு மந்தை செல்லும் வழியில் வந்து இயற்கை உபாதை கழிப்பதற்காக, அதாவது பாத்ரூம் போகணும் அப்படின்னு அந்த குற்றவாளி சொன்னதாக நம்ம காவல்துறை சொல்கிறாங்க. அதற்காக நிறுத்தியிருந்தோம். உடனே வந்து அவர் நம்ம காவல்துறையை வந்து தள்ளி விட்டு அவர் தப்பி ஓடிவிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. தப்பி ஓடி எங்கே போனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புழல் புழலில் இருக்கக்கூடிய வெஜிடேரியன் வில்லேஜ் அப்படின்ற ஏரியாவில் வந்து அவர் மறைந்திருந்தாராமா. அந்த மறைஞ்சிருந்து போலீஸ்காரங்களை வந்து கள்ளத்துப்பாக்கியை வச்சு சுட்டானாமா அந்த குற்றவாளி. அதாவது அவன் சுடும்போது தற்காப்புக்காக திருப்பி சுட்டாங்களாமா நம்ம காவல்துறை. போலீஸ்காரங்க சுட்டதில் படுகாயமடைந்த அந்த திருவேங்கடத்தை வந்து பக்கத்தில் இருக்க மெரிடியன் மருத்துவமனை கொண்டு போனாங்க. அங்கே கொண்டு போகும்போது மருத்துவர்கள் பரிசோதித்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவேங்கடம் ஆல்ரெடி இறந்து விட்டதாக சொன்னாங்கன்னு நம்ம காவல்துறை, தமிழக காவல்துறை சொல்கிறாங்க. ஸ்டேட்மெண்ட் அவங்களோட விளக்கம் அது. இதை பற்றி அண்ணாமலை அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, அதை பார்த்துட்டு வாங்க.
துப்பாக்கியால் எங்களை சுட பார்த்தாங்க அப்படின்னு. துப்பாக்கி எங்க வந்துச்சு? திரும்ப திரும்ப எல்லோரும் கேட்கக்கூடியவர். உடல் உபதிக்கு போறாங்க. ஒரு பாண்ட் கிரிமினல், நொட்டோரியஸ் கிரிமினல் நீங்க சொல்றீங்க. கூட வந்து விலங்கு போட்டு ஒரு கான்ஸ்டபிள் கூட நிப்பார்ல.
நான் படத்தில் பார்த்தா கூட, ஒரு படம் எடுத்தா கூட கையில் விலங்க போட்டு ரெண்டு கான்ஸ்டபிள் நிற்கிறாங்க, திரும்பி நின்று அவர் அவர் வந்து ஒரு டாய்லெட் போகிறாரு, பக்கத்தில் ஒருத்தவங்க நிற்கிறாங்க. இதுதான் இத்தனை காலமாக பார்க்குறோம். ஆனால் அன்னைக்கு காவல்துறை அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அதை சமாளிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசுகிறாங்க. அதான் பிரச்சனையாங்க. நான் அன்னைக்கு நாங்கள் திரும்ப திரும்ப சொல்வது, ஆளும் கட்சியினுடைய கூட்டணி கட்சிகள் வைத்த குற்றச்சாட்டு ஒரு பக்கம், எங்க குற்றச்சாட்டு ஒரு பக்கம். அதனால மெயின் அக்யூஸ்டு திருவேங்கடம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க, அந்த வீடியோல காமிச்சிருக்கீங்க, அவர் தான் வெட்டினாருன்னு சொன்னீங்க, மெயின் கான்ஸ்பிரேட்டர்னு சொல்றீங்க. இன்னைக்கு அவர் இறந்த பிறகு இந்த உண்மை, நீங்கள் சொல்கின்ற உண்மை உண்மைங்கிறத யார் ஏத்துக்குவாங்கன்னா? Who will believe it is a truth?
அதாவது நம்மளோட கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குற்றவாளி வந்து மணலிக்கே அழைத்து செல்லப்படவில்லை. அதாவது அந்த ஆயுதங்கள் பதுக்கி வைத்திருந்த அந்த வீட்டுக்கே அழைத்து செல்ல அந்த குற்றவாளியை. அப்படி இருக்கும்போது போலீஸ் காவலில் இருந்த அந்த குற்றவாளிக்கு இடையில அந்த போலீஸோட பாதுகாப்போடு போன அந்த குற்றவாளிக்கு இடையில பாத்ரூம் போகிறதுக்காக இறங்கின குற்றவாளி கையில் எப்படி கள்ளத்துப்பாக்கி கிடைத்தது? இதுதாங்க நம்மளோட கேள்வி. நம்மளோட கேள்வி மட்டும் இல்லை, பல பேரோட கேள்வி, தமிழக மக்களின் சந்தேகத்திற்குரிய கேள்வி இதுதான். அதாவது போலீஸ் பாதுகாப்பில் இருந்த அந்த குற்றவாளிக்கு எப்படி கள்ளத்துப்பாக்கி கிடைத்தது? அதாவது இது பேசிக்கான கேள்வி, எல்லாத்துக்கும் எழும்பக்கூடிய கேள்வி தான். இதுக்கு வந்து இதை கேட்டோம்னா நம்ம குற்றவாளிக்கு துணை போகிறோம், குற்றவாளிக்கு சப்போர்ட் பண்ணுறோம், இப்படிலாம் உருட்டுறாங்க நம்ம உடன்பிறப்புகள். அதெல்லாம் தவறு. அதாவது ஒருத்தன் கொலை செய்கிறான் அப்படின்னா அவனுக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும். அப்போ தான் இங்கே வந்து கொலை கொள்ளையெல்லாம் கட்டுக்குள் வரும், குறையும் அப்படின்றத நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம எப்படி வந்து அந்த குற்றவாளிக்கு துணை போகிறோம்? நீங்கள் என்கவுண்டர் பண்ணுங்கள், அதெல்லாம் தப்பே கிடையாது. முழுமையாக விசாரணை முடிந்த பிறகு என்கவுண்டர் பண்ணலாம், அத்தனை பேரையும் என்கவுண்டர் பண்ணலாம். ஏன்னா அதாவது இவங்களை ஏவி விட்டவர்கள் யாருன்னு தெரியணும்ல நம்மளுக்கு, தமிழக மக்களுக்கும் தெரியணும். இவங்க வந்து கூலிப்படை, ஓகே. இவங்களை வழி நடத்துகிறவர் யார், இவங்களை ஏவி விட்டவர் யார், இதற்கெல்லாம் பின்னணியில் யார் இருக்காங்க, பொலிட்டீஷியன் இருக்காங்களா இல்லை வேற யார் இருக்காங்களா அப்படின்றதெல்லாம் தெரியணும்ல. ஒருவேளை வந்து திருவேங்கடம் உயிரோடு இருந்திருந்தால் பல உண்மைகளை கக்கி விடுவார் என்ற பயத்தில் இதை பண்ணிட்டாங்களோ அப்படின்னு தான் நிறைய பேர், நிறைய தலைவர்கள் சொல்கிறாங்க. இதில் அண்ணாமலை அவர்கள் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து திருச்சி உழவர் சந்தையில் வந்து தமாக சார்பாக காமராஜர் அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டத்திற்காக ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினாங்க. அதில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளின் தலைவர்களும் கலந்து கொண்டார்கள். அதில் அண்ணாமலை அவர்களும் கலந்து கொண்டார்.
மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய இயக்கத்தினுடைய முன்னணி தலைவர்களே, மாவட்ட தலைவர்களே, இங்கே எனக்கு முன்னதாக பெரும் திரளாக கூடியிருக்கக்கூடிய நமது இயக்கத்தினுடைய தொண்டர்களே, மக்கள் தளபதி ஐயா ஜி கே வாசன் அவர்கள் மீது மாறாத பற்று கொண்டிருக்கக்கூடிய இயக்கத்தினுடைய நாடி நாளங்களே.
நம்முடைய அரசியல் களத்தில் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் வெறும் நெஞ்சோடு திரும்பி வந்தாரே, அதே போல இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய மாசற்ற மக்கள் தளபதி ஐயா அவர்கள் மத்திய அமைச்சரவையிலே ஒன்பது ஆண்டு காலம் இருந்து துண்டை உதறி தோளிலே போட்டுக்கொண்டு நெஞ்சை நிமிர்த்தி வெற்றி நடை போட்டு டெல்லி மாநகரத்தை விட்டு வெளியே வந்தாரே, காமராஜருக்கு அடுத்தாற்போல் ஒரு அரசியல் தலைவர் தூய்மையாக இருந்திருக்கிறார் என்றால் அது நம்முடைய தலைவர் மட்டும்தான். அதனால் தான் நமக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்கிறது. நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை போல புகழை பாட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அருமை தலைவர் டிடிவி ஐயா அவர்கள் இங்கே நம்முடைய மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை.
வானாகி மண்ணாகி வலியாகி ஒலியாகி ஊனாகி உயிராகி உண்மையும் இன்மையுமாய் யான் எனதென்று அவனவனை கூத்தாட்டுவானாகி நிற்கின்ற தெய்வ தமிழில் மயங்கி அதனால் ஏற்பட்ட பக்தி பரவசத்தில் சிக்கி தவி.
தரவில்லை என்றால்
இன்றைக்கு வந்து உன் வாயிலே வந்த செய்திகளை எல்லாம் உன்னால் சொல்லிக் கொண்டிருக்க முடியுமா?
இதோ தமிழ் மாநில காங்கிரசினுடைய கடைசி தொண்டன் அரட்டினத்தினால் சொல்லுகிறேன், அறநெறி பிறழாத அரசியலின் தத்துவத்தை படித்தவன் என்கின்ற முறையிலே சொல்லுகிறேன். அறிவாலயத்தில் ஒரு ரூம்ல உன் ஆபீஸ வச்சுக்க, தமாகாவுக்கு சத்தியமூர்த்தி பவனை திருப்பி கொடு.
நாங்கள் அடங்கி போகிறோம் என்பதற்காக எங்களுக்கு அதிகாரத்தை ஆட்சியை பிடிக்க முடியாதவர்கள் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்காதே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது இன்னும் இருபது இருபத்தி ரெண்டு மாதங்களில் வரத்தான் போகிறது.
செஞ்சார்ஜி கோட்டையை இந்த மேடையில் இருக்கிறவர்கள் அலங்கரிக்கிற காலம் வரத்தான் போகிறது.
இந்த கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருப்பாரு திரு அண்ணாமலை அவர்கள். அதில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த என்கவுண்டர் பற்றி சொல்லியிருப்பார். அதாவது ஒரு வழக்கு நடந்து கொண்டு இருக்கும்போது சார்ஜ் ஷீட் போடுவாங்க. அந்த சார்ஜ் ஷீட்டில் இவங்க இந்த ரவுடிகளோட பேர்லாம் போயிடும், ஏறிடும். அதில் வந்து ஒருவேளை இந்த ரவுடி வந்து கொல்லப்பட்டாலோ அல்லது என்கவுண்டர் செய்யப்பட்டாலோ அந்த ரவுடியினோட பேர் மட்டும் அந்த சார்ஜ் ஷீட்டில் ஏறாது, அது வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை, ஒரு தகவலை சொல்லியிருக்காரு திரு அண்ணாமலை அவர்கள்.
மறைந்த தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய இல்லத்திற்கு சென்றுவிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு பண்ணும்போது பத்திரிகையாளர் கேட்டாங்க, எனக்கு வந்து போலீஸ் ஸ்டேட்டாக தமிழ்நாடு மாறிடுமா அப்படின்னு. அன்றைக்கே நம்ம சொன்னோம், திரும்ப இந்த ஒரு வாரம் கழிச்சு என்கவுண்டர் பண்ணுற வேலை இதுக்கெல்லாம் போகாதீங்க. குறிப்பாக அந்த criminal conspiracy root of the case யார் தவறு செஞ்சுருக்காங்களோ கண்டுபிடிச்சி நடவடிக்கை எடுத்து மொத்தமாக இந்த கேங்கெல்லாம் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ சட்டப்படி நடவடிக்கை எடுங்க. நம்ம எதிர்பார்த்தது போலவே இன்னைக்கு காலையில் என்கவுண்டர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக நம்முடைய முகநூல் பக்கத்தில் கூட நாம் எழுதியிருக்கோம், ட்விட்டர் பக்கத்தில் கூட எழுதி எழுதியிருக்கோம்.
குறிப்பாக இந்த மூன்று முக்கிய குற்றவாளிகள் நீங்கள் பார்க்கலாம். அருள் என்பவர், கலை ஸ்ரீனிவாசன் என்பவர், சதீஷ் என்பவர், இந்த மூன்று குற்றவாளிகள் நீங்கள் பார்க்கலாம். இவர்கள் எல்லோருமே முக்கிய குற்றவாளிகள். குறிப்பாக இன்னைக்கு தமிழக காவல்துறை வந்து வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த குற்றவாளிகள் வந்து வந்த அந்த வண்டி எத்தனை மணிக்கு வந்தாங்க, யார் வந்தாங்க எல்லாமே வெளியிட்டிருக்கிறாங்க. அவசர அவசரமாக என்கவுண்டர் அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு மனிதனுடைய உயிரை பறிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா அவங்க சரண்டரான குரூப், அது வந்து அவங்களே போலீஸ் ஸ்டேஷனில் வேகமாக சரண்டரான குரூப்பு. சரண்டரான குரூப்பு எப்படி தப்பியோட முயற்சிப்பான்? இது ஒரு லாஜிக்கலான கேள்வி. யாராவது காணாமல் போன ஒருத்தனை சுற்றி வளைச்சு பிடிச்சு அப்படிங்கிற என்கவுண்டர் தான் இது வரைக்கும் பார்த்துருக்கோம் இந்திய அளவில். இந்தியாவில் முதன் முதலாக இதாக தான் இருக்கும், சரண்டரான ஒருத்தரை வந்து என்கவுண்டர் அப்படிங்கிறாங்க. அதை தாண்டி இரண்டாவது மிக முக்கியமானது, காலையில் வந்து வெப்பன் டம்ப், வெப்பன் எங்கே ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க கண்டுபிடிக்க போனோம், அங்கே துப்பாக்கி எடுத்து எங்களை சுட்டாங்கன்னா துப்பாக்கி எங்கே இருந்து வந்துச்சு இரண்டாவது. மூன்றாவது, அதிகாலையில் செல்ல வேண்டிய காரணம் என்ன? நாங்கள் வந்து யாரையும் டிஃபெண்ட் பண்ணல, கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. சட்டம் ஒழுங்குல சமரசம் இல்லாத ஒரு கட்சி இருந்தும் கூட ஒரு பக்கம் திமுகவினுடைய புள்ளிகளாக இருக்கக்கூடிய முக்கிய குற்றவாளிகள் இருக்கிறாங்க, அதையும் நம்ம புகைப்படத்தை நம்ம காட்டியிருக்கோம். இன்னொரு பக்கம் காலங்காத்தால நேரமே என்கவுண்டர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? ஸோ தமிழக அரசு அதை முறையான திசையில தான் கொண்டு போறாங்களா, இல்லை இதையும் வந்து திருவேங்கடம் இறந்துட்டார், ரைட், ஓகே, இப்போ திருவேங்கடம் சொல்ற கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காரு, அதை வச்சு கேஸ் முடிய போதா? ஏன்னா இது போன்ற கேஸுகளில் முக்கியமாக ஒரு நீதிமன்றத்திற்கு போகும் பொழுது அந்த கேஸினுடைய உண்மை முகம் நமக்கு தெரியும். குறிப்பாக இது போன்ற கேஸ். ஏன்னா ஒரு பக்கம் கேங் வார்னு தமிழக அரசே பயன்படுத்துகிறாங்க, காவல்துறை பயன்படுத்துகிறாங்க, இன்னொரு பக்கம் வேற ஏதோ கேஸுக்கு சம்பந்தமான பஞ்சாயத்து டீலிங்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய ஆர்கியூமெண்ட் இது பொலிட்டிக்கல் மர்டர் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு ஒரு கட்சிகளும் ஒரு ஒரு வாதத்தை வைக்கும் பொழுது இந்த கேஸை வந்து அவசர கதியில முடிக்க வேண்டிய அவசியம் என்ன என்பது தமிழக மக்களுடைய கேள்வியா இருக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து நாங்கள் வீடியோ ஃபுட்டேஜ் ரிலீஸ் பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம் என்று சொல்வதை விட உண்மையாலும் இது என்ன நடந்துச்சு, பேக்ரவுண்ட் என்ன, முக்கிய குற்றவாளி நீங்க இல்லை. இன்னைக்கு முக்கிய குற்றவாளி நமக்கு தெரியும், சார்ஜ் ஷீட்ல வந்து சார்ஜ் அபேட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ஒரு முக்கிய குற்றவாளி இறந்த பிறகு சார்ஜ் ஷீட்ல பேர் வராது, பேர் எடுத்துருவாங்க. அப்போ முக்கிய குற்றவாளி ஒரு கொராபரேட்டிவ் எவிடன்ஸ் கொடுக்க முடியாது. ஸோ அப்போ நமக்கு உண்மை என்ன அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஏன்னா திருவேங்கடம் சொன்னார் கஸ்டடியில் இருக்கும்போது, அது மட்டும்தான் பேச்சா இருக்கும். அதனால் தொடர்ந்து தமிழக அரசு உண்மையை மூடி மறைப்பதற்கு தான் முயல்றாங்களோ தவிர இதில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த மர்மம் முடிச்சு அவிழ்ப்பதற்கு எந்த ஒரு காவல்துறையாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கட்டும், இதுவரை வாய் திறக்கிறாம இருக்கிறாங்க. அதனால் இந்த இரண்டு விஷயத்தையும் பத்திரிகை நண்பர்கள் முன்பு வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த சந்திப்பில் இருக்கும்.
இதுக்கெல்லாம் அண்ணாமலை கேட்டதுக்கெல்லாம் வந்து தமிழக அரசிடமோ அல்லது காவல்துறையிடமோ பதில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கேள்விக்குறி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பொன்னை பாலு, அதே ரவுடியில் அதே கூலிப்படையை சேர்ந்த ஒருவரோட மனைவி, பொன்னை பாலு என்ற குற்றவாளியோட மனைவி வந்து என் கணவருக்கு பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு மனு அளித்திருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தானேங்க ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட குடும்பத்துக்கும் இருக்கும். அவர் வெட்டும்போது அந்த பொன்னை பாலு வந்து ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டும்போது அவங்களுடைய குடும்பத்தை நினச்சி பார்த்தாரா இவர் பொன்னை பாலு? அடுத்து வந்து அந்த காமராஜர் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தில் வந்து நம்ம அண்ணாமலை அவர்கள் பேசும்போது, அதாவது வெளியே தெரியாத ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அம்பானியோட மகனுடைய திருமணத்தில் கலந்து கொண்ட உதயநிதி, அதாவது முதல் ஆளாக ஓடோடி சென்று கலந்து கொண்டிருக்கிறார் உதயநிதி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அம்பானி அவர்கள் வந்து சென்னை வரும்போது அம்பானியை வந்து முதலமைச்சரோ உதயநிதியோ சந்திக்கல, சபரீசன் தான் சந்திச்சாரு அப்படின்னு ஒரு தகவலை சொல்லியிருக்காரு நம்ம அண்ணாமலை அவர்கள்.
பாரதிய ஜனதா கட்சி விமர்சனம் செய்யக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, பிஜேபி கட்சி அம்பானி அதானிக்கான கட்சி, அவர்களுக்காக ஆட்சி பண்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முழுவதுமே பரப்புரை செய்தார். ஆனா அன்னைக்கு அம்பானி குடும்பத்துல நேற்று கல்யாணத்துக்கு முதல் ஆளாக ஓடி சென்றது உதயநிதி ஸ்டாலின் தனி விமானத்துல. அதுவும் கூட உங்களுக்கு தெரியும். கல்யாணத்துக்கு செல்வது தவறு கிடையாதுங்க. ஆனா உள்ளே ஒன்று வைத்துக் கொண்டு புறம் ஒன்று பேசுவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையாக இத்தனை ஆண்டு காலமாக இருக்கு. அதற்கு நேற்று ஒரு சாட்சி. போன வாரம் அதானி அவர்கள் தமிழகத்திற்கு வந்தார். மூன்று மணி நேரம் மட்டும் தமிழகத்தில் இருந்தார். அவரை முறையாக யாரை சந்தித்திருக்க வேண்டும்? முதலமைச்சரை சந்திச்சிருந்தார் நியாயம், தலைமைச் செயலாளரை சந்திச்சிருந்தார் நியாயம், முதலமைச்சருடைய பிரதிநிதியாக ஒரு மூத்த அமைச்சரை சந்தித்திருந்தால் நியாயம். ஆனால் லீலா பேலஸ் ஹோட்டல்ல அவர் சந்தித்தது யார் என்றால் முதலமைச்சருடைய மருமகனாக இருக்கக்கூடிய சபரீசனை சந்தித்து விட்டு திரும்பி சென்றிருக்கின்றார். ஆனால் இந்த கட்சிக்கும் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுக்கும் செருப்புக்கு கீழே இருக்கிற தூசிக்கு கூட அவங்க இணையா இருக்க மாட்டாங்க ஐயா. ஆனா பேசுவதெல்லாம் இது போன்ற ஒரு பேச்சாக தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்.
எங்கெங்க இவ்வளோலாம் பேசி நம்மளாம் பேசுறதெல்லாம் வேஸ்ட்டுங்க. மக்கள் திருந்த போகிறதில்ல, ஆட்சியாளர்களும் திருந்த போகிறதில்ல. காசு கொடுத்தா ஓட்டு போட்டு போயிடுறாங்க. இவ்வளோ பிரச்சனை நடந்து, இவ்வளோ கொலை கொள்ளை, இவ்வளோ அட்டூழியம் நடந்தும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து திமுக ஜெயிக்குது அப்படின்னா மக்கள் என்ன கான்செப்டில் இருக்காங்க, சிந்திக்கிறாங்களா சிந்திக்கலையான்றதே தெரியல. என்னவோ பண்ணிட்டுங்க, நம்மளுக்கு தேவையில்லை, நம்மளால் சொல்ல தான் முடியும், புரிய வைக்க தான் முடியும். அதற்கப்புறம் அவங்களோட சௌரியம் அப்படின்றதையும் நம்ம இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.